அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இந்த ஒரு சின்ன மிஸ்டேக்கை பண்ணீங்கன்னா உங்கள் சேனல் க்ரோ ரொம்ப பாதிப்பாகும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வியூஸ் போகலையா, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்சிங் ஹவர்ஸ் வரலையா, மானிட்டைசேஷன் கம்ப்ளீட் பண்ண முடியலையா அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு, அதை நேற்றுக்கு நான் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். புதிய யூடியூபர்ஸ் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நீங்கள் வந்து ரொம்ப பெரிய தவறு என்ன பண்ணுறீங்கன்னா, எல்லா வீடியோவும் ஒரே சேனலில் போடுறீங்க. ஸோ நீங்கள் எல்லா வீடியோவும் ஒரே சேனலில் போட்டாலுமே இந்த ஒரு செட்டிங்கை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணணும். அப்படி நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணாதான் செட் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகும். அதுக்கு பேர் தாங்க கேட்டகிரி. ஸோ இந்த கேட்டகிரி பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய டைப்பில் இருக்குது. இது நான் ஆல்ரெடி ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க, கேட்டகிரி எப்படி செலக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, கேட்டகிரியை வந்து ரெண்டு இடத்துல நம்ம செலக்ட் பண்ணலாம். யூடியூப் சேனல் நீங்கள் தொடங்கினாவே இந்த கேட்டகிரியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தொடங்குங்க. கேட்டகிரியில் நிறைய டைப் இருக்குது, அதை பற்றி நான் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ ரெண்டு இடத்துல நம்ம கேட்டகிரியை செலக்ட் பண்ணுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக செலக்ட் பண்ணணும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோக்கும் நம்ம கேட்டகிரி செலக்ட் பண்ணலாம். இதில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, நம்ம டிஃபால்ட்டாக என்ன கேட்டகிரி செலக்ட் பண்ணுறோமோ அதுதான் அதிகமான ஆடியன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் பாருங்கள், நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது இந்த இடத்துல செலக்ட் கேட்டகரின்னு வரும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி செலக்ட் கேட்டகரியில் போயிட்டு ஒவ்வொரு வீடியோக்கும் தனித்தனியாக அவங்க வந்து கேட்டகரியை செலக்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? இந்த மாதிரி நம்ம வீடியோ போடலாம், யூடியூப்லேயே சொல்லியிருக்காங்க. ஆனால் யூடியூப் அல்காரிதம் என்ன சொல்லுதுன்னா, இப்போது மெயின் கேட்டகரி பார்த்தீங்கன்னா நம்ம க்ரோம் பேஜ் டேஷ்போர்டில் போயிட்டு அந்த இடத்துல டிஃபால்ட்டாக செட் பண்ணி வச்சிடணும். ஒரு சில வேர்ட்ஸ் எல்லாம் போட்டு மெயின் கேட்டகரி, ஹேஷ்டேகு, டேகு இது எல்லாம் வந்து மெயின் கேட்டகரியில் போட்டு செலக்ட் பண்ணி வச்சிடணும். ஆனால் நம்ம சப் கேட்டகரி வந்து ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு ஷார்ட்ஸை நம்ம போடும்போதும் சப் கேட்டகரி செலக்ட் பண்ணிக்கலாம். இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் குழம்புவாங்க. மெயின் கேட்டகரி நான் டெக் சேனல் கொடுத்துருவேன். யூடியூப் வந்து மெயின் ஸ்டோரி மெயினில் வந்து அதை ஸ்டோர் பண்ணிக்கும், இந்த சேனலில் டெக் கண்டென்ட் போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே டெக் கண்டென்ட்டில் ஒரு குக்கிங் கண்டென்ட் போடுறேன். அப்போ என்ன பண்ணுன்னா இதையும் ஸ்டோர் பண்ணும். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, டெக் ஆடியன்ஸ் கூடவே இந்த குக்கிங் ஆடியன்ஸையும் ஸ்டோர் பண்ணும். இப்போது டெக் வீடியோ பார்த்தவங்க ஒரு 10 பேர் இருப்பாங்க, அதே இடத்துல போயிட்டு இந்த குக்கிங்கை ஷோ பண்ணும். உங்களை பார்த்து ஃபஸ்ட்டு டெக்கில் இம்ப்ரெஷன் ஆகி டெக் வீடியோ பார்த்து உள்ளே வந்தவங்க நீங்கள் குக்கிங் போட்டால் கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. மோஸ்ட் ஆஃப் உங்கள் சேனலில் அவங்க டெக் வீடியோ தான் எதிர்பார்ப்பாங்க. குக்கிங்க்குன்னு தனியாக சேனல் இருக்குது. ஸோ நீங்கள் கேட்டகரியை கரெக்டாக செலக்ட் பண்ணுங்கள். கேட்டகரி எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியலனா எப்படி எங்கே போய்ட்டு செலக்ட் பண்ணணும் அப்படின்னு தெரியலன்னா சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி தாங்க எனக்கு கேட்டகரி செலக்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் என்னை கேட்கலாம், சிஸ்டர் நிறைய பேர் ஒரே சேனலில் பல்வேறு வீடியோக்கள் அப்லோட் பண்ணுறாங்க, அது எப்படி சிஸ்டர்னு கேட்கலாம். ஆமாங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வேல்யூ வந்து ரொம்ப ரொம்ப இருக்குங்க. ஸோ அவங்க எது போட்டாலும் பார்ப்பாங்க. நமக்கு ஃபேஸ் வேல்யூ இல்லாதப்போ நம்ம ஒரே நீச்சலில் தாங்க போகணும். அது மட்டும் இல்லை, குட்டி குட்டி யூடியூபர்ஸ் நிறைய தப்பு பண்ணுறீங்க. சாமி ஃபோட்டோ வச்சு நிறைய வீடியோஸ் போடுறீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிக்சால், பின்ட்ரெஸ்ட் இந்த மாதிரி ஆப்லாம் இருந்து நீங்கள் எடுத்து சின்ன சின்ன கிளிப்பெல்லாம் சேர்த்து போடுறீங்க. இதெல்லாம் நீங்கள் போடக்கூடாது, காப்பிரைட் இஷ்யூஸ் வரும். ஒரு பேசிக் சேனல் ஓப்பன் பண்ணி ஒரு பேசிக் வீடியோ எடிட்டிங், காப்பிரைட் இல்லாமல் வீடியோ எடிட்டிங், அதாவது நீங்கள் எங்கே வேணால் வீடியோ எடுங்க, பிரச்சனை கிடையாது. அதை எப்படி காப்பிரைட் இல்லாமல் மாற்றுறது அப்படின்னு தான் நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ காப்பிரைட் இல்லாமல், அதுவே நம்ம காப்பிரைட் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதை பார்த்து நம்மளே எடிட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்கள் சேனலில் அப்லோட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் 8946014557 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே பாருங்கள், வீடியோ அப்லோட் பண்ணும்போது இத்தனை ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் சரியாக பண்ணணும், தெரிஞ்சு நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்.